நம்ம ஸ்கூல் பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்கூலில் முதல்ல எங்களுக்கெல்லாம் நாங்கள் என்னன்னே தெரியாது. அப்பா இன்னும் யூஸ் பண்ணுறாங்க, சின்னதாக வச்சுக்கிறானுங்க, ஆன்ஸ் பண்ணுறானோ கூலி பண்ணுறானோ, அதெல்லாம் வாடு போதையில் வந்து ஏதாவது அப்போதான் ஏதாவது தோணும், ஏதாவது பசங்களை இது பண்ணுறது போகிறது வர்றது.
ஒரே வந்து போதை மயமா இருக்குதுங்க. எந்த மூலையில எடுத்துட்டு போனாலும் எங்கேயும் கஞ்சா இல்லாத இடமே இல்லாத ஆகி போச்சு. எல்லா இடத்துலயும் சட்டம் ஒழுங்கு ரொம்ப ஃபர்ஸ்ட்.
நம்ம வெளியில வர்றதுக்கே பயமா இருக்கு.
யாரு வந்து கஞ்சான்னு சொல்லி போய் இது பண்றாங்களோ அவங்கள தான் நம்ம வந்து குறி வச்சு போலீஸ்காரங்க பேசுறாங்க.
ஒய்ஃப் ஆயிட்டுக்குன்னு வெளியில போறதுக்கே பயமா இருக்கு. எவன் என்ன பண்ணுவான் அந்த செயினை
அந்த அளவுக்கு மோசமான ஆட்சியா இருக்கு.
எங்க அம்மா ஆட்சி இருக்கும்போது விழுப்புரத்துல எல்லா பாயிண்ட்லயுமே வந்து போலீஸ் வந்து நிறைய இருப்பாங்க. நைட் ஃபுல்லா நைட் டியூட்டி இருப்பாங்க. இன்னைக்கு பகலே கூட கிடையாது. கரெக்டாக 9 மணிக்கு சிக்னல் ஆஃப் பண்றாங்க, கிளம்பிடுறாங்க.
தெரியல.
விடியல் ஆட்சின்றது விடிய ஆட்சியாக தான் இருக்குது. இந்த 5 வருஷமா விடிய தமிழ்நாடு ஃபுல்லாவே விடியல, விடிய அரசுன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் தான் அவங்களுடைய ட்ராமா போடுறதான் டெய்லியும் வந்து துதி பாடுறதுன்னு பல டிவிகளை வச்சுக்கிட்டு அவங்களுடைய சுலபத்தை சொல்லியிருந்தாங்கிறாங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை விடியல.